பழி ஒதுக்கு ஒதுங்க விடுங்க விட பண்ண விடுமது கொஞ்சம் கொஞ்சம் போடலாம்டாக போய் பாய் பாய் ராமுன ஒரு மாவு மாத்தியா ராடியா சித்திரகுடி சித்திரகுடி boda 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 ராடியா சித்திரகுடி செல்வேடா காட் மேல வர கல்யாண போட செல்வேடா சுந்தர ராதே சர்வைgetElementById காட் மயான போடவும் கோடி தெரி சார்டி போக நீ ரெண்டாமலயும்

i இறக்கி நிப்பாட்டிக்கோங்க மாட்டை அடுத்து வருதுனே சீக்கிரம் ஓட்டில் எடுத்துங்க கீரை மாற்றி ஆட்டுங்கண்ணே ரெண்டு சோடி தள்ளி வருது அதான் ரெண்டு சோடி வருது ஜாலி நீங்க பாத்துக்க போட்டேன் போவோம் எல்லாம் okay. செட்டப்பாங்க <coughs> <coughs>

கோவையில் புதுக்கோட்டை பாபட்டி வருகின்ற எட்டி சேர்ந்த ஒரு நில கட்டம் இரண்டாவது மேலக்கார டத்தோட்டி வருகின்றார்க்கிறாரிய நிலாவது நில ஆர்டுவது செல்லுவாங்க காரது நாகிலக்க நடித்தக்கள் கடுமையான ஆனால் அப்படின் ஆப்படும் சாமியாரி செப்பம்பிள மூன்றாவது அப்ப நான்காவதாக தட்டாங்க

முதல் தட்டிச் சென்று அதே மாற்றி நூறுமையாளர் இந்த வருடமும் முதலில் போட்டியெடுத்த முதல் புதுக்கோட்டை மாதத்த செல்வாஜர் சித்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறந்து கொடுந்த கொண்டயத்தில் முதல் கூட்டம் வண்டி கொண்டயத்தில் முதல் தட்டி சென்று அதே மாற்றி நூறுமையாளர்

对。<Yeah. S 2> yeah. என்னாச்சு போக முடியுது ஒடிது போன ரோட்டில் பண்ணியா போக முடியுதா ஓரம்

அதுக்கு நாம <usion>

யார் யாரு மேச்சோ நல்லவரியா சொல்ல முடியாது நல்லபடியா ஓடி கொடுங்க குடும்பத்தை பஞ்சாயத்தான் அந்த யார் பஞ்சாயம் செல்லக்கூடாது எல்லாம் ஆமா தாய் நடக்குறான் தாய்ல இறங்காரு தாய்ல இறங்காதியா குடியிருத்தோ சரிக்கியா குடியிரும் அட்டோசரிக்கியா யார் ஏதோ என்னோட செல்ல மாட்ட பார்த்து யாரும் நேர்க்கியாம் ஆமா யார் யார் பாத்து மாட்டுங்க யாராவது அட்டா சரி இருக்கா அட்வான்சரிக்கா குண்டாமாட்டா பாய்ச்சிக்கு புண்ணா போடுற பாட்டுக்கா பாத்தான் பாட்டான் இரண்டு ஆண்டு முதல் படுகை சட்டி அதே நாட்டின் வருவதா இந்த ஆண்டு முதல் பெறுவதற்கு ஆட்சியார் செல்வண்ட ஏகதா சுத்தரா இரண்டாவதாக வெட்டிவாரி சக்காரப்பட்டு சக்காரப்பட்டு செட்டை போயக்கறா மூன்றாவதாக முதல் மாடு ஆட்சியா சித்திரப்பட்டு மூன்றாவதாக சித்திரப்பட்டியா

i going

ஜோதி வெறுதெடுத்தி சித்திர அப்போதே தாண்டி நாட்டிய சுருமுருகே எருகேஷ் பத அமட்டிய பத அருஜம்தான் அந்த பாடிய அந்த பொறுமையா <laughs> மாவட்டம் <laughs> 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 <laughs>